செவ்வாய்க்கிழமை அன்று ஊர்வலம் யாதவ கிராமத்தை பற்றி ஒரு தொகுப்பு.
ஏப்பா, இது பயங்கரமான ஊராச்சே.
இந்த ஊரை பத்தி உனக்கும் தெரியுமா?
சுத்து வட்டாரத்துக்கு தெரியும். யாரு போயிலாத ரெண்டு பேரும் பொழக்கிறதா இந்த ஊர்ல பொழப்பு.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இலந்தைகுளம். ஜாதி என்று வந்தால் சங்கடமே இல்லாமல் சரித்திரம் படைக்க தூண்டும் இலந்தைகுளம். மாவீரன் அழகுமுத்துக்கோனின் ஜெயந்தி விழாவன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் கட்டாலங்குளத்தை நோக்கி படையெடுக்க தொடங்கிய முதல் கிராமமே இலந்தக்குளம்தான். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த இலந்தைகுளம் கிராமத்தை தொடர்ந்து இன்றளவிலும் எண்ணற்ற யாதவ உறவுகள் அழகுமுத்துக்கோன் ஜெயந்திக்கு கட்டாலம் குளத்தை நோக்கி கட்டாக வருவது மிகவும் குறிப்பிடத்தக்கது. வாழ்த்துகிறோம் இலந்தைகுளம் கிராமத்தை. நன்றி, வணக்கம்.
ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணையுண்டு மண்டலத்தை காட்டியபின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய்
என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
கண்ணான தேசத்தில காவேரி ஓரத்தில காட்டு சிங்கம் பிறந்ததடியே. ஈச்சங்கொத்து மீச வச்சு ஈரத்தைய நெஞ்சில் வச்சு அரிப்புலி வளர்ந்ததடியே. மானத்துக்கு ஆட்டக்காரன் மாரியாத்தா ஆட்டம் போடும் கோபக்காரண்டிய. ஊரகடுக்க ஒரு கூட்டம் வந்தா சோழி உருட்டி சோலி முடிக்கும் வேட்டைக்காரண்டி.
மாவீர அழகு முத்து கோனாறு பெறச் சொன்னா. ஆறடி உயரத்தில அருவா புடி புருவத்தில, ஆறடி உயரத்தில அருவா புடி புருவத்தில அனல் பறக்க ஆவேசமா வராரு எங்க மாவீர அழகு முத்து கோனாரு, எங்க மாவீர அழகு முத்து கோனாரு.
ஆறடி உயரத்தில அருவா புடி புருவத்தில அனல் பறக்க ஆவேசமா வராரு எங்க மாவீரன் அழகு முத்து கோனாரு எங்க.